வணக்கம் நண்பர்களே. இன்று நாம சிம்மம் ராசியின் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத ராசி பலனை பார்க்கப் போகிறோம். இந்த மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான அதிர்ஷ்ட மாதம். உங்கள் முன்னேற்றத்தையும் வெற்றியையும் தடுக்க இருந்த சக்திகள் அனைத்தும் நீங்க தொடங்கும். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் நல்ல பலனே கிடைக்கப் போகிறது. வேலை மற்றும் தொழில் பலன். வேலை பகுதியில் முக்கியமான முன்னேற்றம். பதவி உயர்வு, புதிய பொறுப்பு மற்றும் ப்ராஜெக்ட் லீடர்ஷிப் வாய்ப்பு கிடைக்கலாம். நீங்கள் சொல்லும் கருத்துக்கள் கவனமாக கேட்கப்படும். மேலதிகாரிகளின் பாராட்டு அதிகரிக்கும். தொழிலில் இருப்பவர்கள் புதிய டீல்ஸ், பெரிய ப்ராஃபிட் மற்றும் லாங் பெண்டிங் இஷ்யூஸ் தீர்வு இந்த மாதத்தில் நடைபெறும். உங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் கூடும். டிசம்பர் மாதம் வருமானம் வளரும் நேரம். பணம் தடுக்காமல் வந்து சேரும். பழைய கடன்கள் அடைக்கப்படும். நீண்ட நாட்களாக காத்திருந்த பணவரவு கிடைக்கும். ஆனால் அன்னெசரி செலவுகளை குறைத்தால் சேமிப்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதி கூடும். உறவினர்களுடன் இருந்த தவறான புரிதல்கள் சரியாகும். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி திரும்பும். புதிய காதல் தொடங்கும் வாய்ப்பும் உள்ளது. திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவிற்கு செல்லும். உடல்நிலையில் பெரிய பிரச்சனை எதுவும் இல்லை. ஆனால் மன அழுத்தம், தூக்கக்குறைவு போன்றவை மட்டும் கவனிக்க வேண்டியது அவசியம். சிறிது ஓய்வு எடுத்தால் நல்ல பலன் கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட நாட்கள் ஐந்து, பதிமூன்று, இருபது, இருபத்தெட்டு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் தங்க நிறம் மற்றும் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட தெய்வம் சூரிய பகவன். சிம்ம ராசிக்காரர்கள் தங்கள் திறமை, தைரியம் மற்றும் தீர்மானத்தை உலகத்துக்கு காட்டும் மாதம். உங்களை யாராலும் நிறுத்த முடியாது. வெற்றி நிச்சயமாக உங்கள்தான். நன்றி நண்பர்களே.